ஏமனில் இந்திய நர்ஸ் நிமிஷா பிரியாவின் மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ள நிலையில் ஷரியா சட்டம் செயல்படுத்தப்பட வேண்டும் என்பதை விட குறைவான எதையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று கொலையுண்ட மக்தியின் சகோதரர் கூறியுள்ளார். ஏமன் நாட்டிற்கு கடந்த இரண்டாயிரத்து எட்டாம் ஆண்டு செவிலியர் பணிக்கு சென்றவர் கேரளா பாலக்காட்டைச் சேர்ந்த நிமிஷா பிரியா. இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டில் அதே நாட்டைச் சேர்ந்த தலால் அப்தோ மஹ்தி என்பவருடன் இணைந்து மருத்துவமனை ஒன்றை நிமிஷா தொடங்கினார். இரண்டாயிரத்து பதினேழில் தண்ணீர் தொட்டி ஒன்றில் மஹ்தியின் துண்டாக்கப்பட்ட உடல் கண்டுபிடிக்கப்பட்டதை அடுத்து நிமிஷா கைது செய்யப்பட்டார். பணத்தை எல்லாம் பறித்துக் கொண்டு உடல் ரீதியாக சித்திரவதை செய்த மஹ்தியிடம் சிக்கியிருந்த தனது பாஸ்போர்ட்டை மீட்க அவருக்கு நிமிஷா மயக்க மருந்து கொடுத்தார் என்றும் தவறுதலாக மருந்தின் அளவு கூடி மஹ்தி இறந்துவிட்டதாகவும் நிமிஷா தரப்பில் வாதிடப்பட்டது. இதை ஏற்க அந்நாட்டு நீதிமன்றமும் ஹெய்தி கிளர்ச்சியாளர்களின் உச்ச அரசியல் கவுன்சில் தலைவருமான மஹ்தி அல் மஷாத்தும் மறுத்ததை அடுத்து நிமிஷாவுக்கு விதித்த மரண தண்டனையை நிறைவேற்ற ஜூலை பதினாறு அன்று தேதி குறிக்கப்பட்டிருந்தது. ஷரியா சட்டத்தின்படி நிமிஷாவை காப்பாற்ற ஒரே வழி மக்தியின் குடும்பத்தினர் நிமிஷாவை மன்னிப்பது மட்டுமே என்ற நிலையில் நிமிஷாவின் குடும்பத்தினரும் ஆதரவாளர்களும் ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை தியா எனப்படும் பிளட் மணியாக மக்தியின் குடும்பத்திற்கு வழங்க முன்வந்தனர். நிமிஷாவின் குடும்பத்தினர் முறையிட்டதன் பேரில் இந்திய அரசு தலையிட்டு இரு தரப்பினருக்கும் இடையே பரஸ்பர உடன்பாட்டை எட்ட கூடுதல் அவகாசம் பெற முயற்சி மேற்கொண்டது. அதோடு கேரளாவில் செல்வாக்குமிக்க முஸ்லிம் மதகுருவான grand Mufti A P Abubakar முஸ்லியாரும் ஏமனைச் சேர்ந்த ஷேக்குகள் சிலருடன் பேசியதன் பேரில் நிமிஷாவுக்கான மரண தண்டனை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஏமனில் பேட்டியளித்த தலால் மக்தியின் சகோதரர் அப்துல் ஃபத்தா மக்தி நிமிஷாவின் பாஸ்போர்ட்டை பறித்து வைத்துக் கொண்டு கொடுமைப்படுத்தியதாக தமது சகோதரர் பற்றி கூறப்படுவது அடிப்படையற்ற தவறான தகவல் என்றும் நிமிஷாவிற்கும் தமது சகோதரருக்கும் இயல்பான உறவே இருந்ததாகவும் கூறியுள்ளார். கொலையாளியை பாதிக்கப்பட்டவராக சித்தரித்து குற்றத்தை நியாயப்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ள ஃபத்தா மக்தி இந்த வழக்கில் ஷரியத் செயல்படுத்தப்பட வேண்டும் என்று தாங்கள் விரும்புவதாக தெரிவித்துள்ளார். அதைவிட குறைவான எதையும் தாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். மக்தியின் குடும்பத்தினர் தொடர்ந்து பிடிவாதமாக உள்ள நிலையில் மக்தியின் உறவினர்கள் மற்றும் ஏமனில் செல்வாக்கு மிக்கவர்கள் கலந்து கொள்ளும் கூட்டம் ஒன்றுக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதில் எடுக்கப்படும் முடிவை பொறுத்தே நிமிஷா தண்டனையில் இருந்து தப்புவாரா என்பது தெரியவரும் என்றும் தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.